அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். ஒரு நகரத்தில் கடுமையான பனி விழுந்துக்கிட்டு இருந்துச்சாம். அந்த பனி இரவில் தன்னோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஏழை மனிதன் இருக்கிறத ஒரு செல்வந்தர் பார்த்தாராம். அந்த ஏழைக்கு ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்குமா. அந்த முதியவருக்கு பக்கத்தில் போய் செல்வந்தர் அவர்கிட்ட, வெளியில் இவ்வளோ குளிராக இருக்குது, உங்ககிட்ட சூடான உடைகள் இல்லையா, உங்களுக்கு குளிர் இல்லையா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த முதியவர், என்கிட்ட சூடான உடைகள்லாம் இல்லை, ஆனால் இந்த குளிருக்கு என்னுடைய உடம்பு பழகிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த செல்வந்தர், நான் வர்ற வரைக்கும் காத்துருங்க, நான் உங்களுக்கு சூடான உடைகள் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த ஏழையும் மகிழ்ச்சியோட காத்துக்கிட்டு இருந்தாராம். செல்வந்தருக்கு வேலை அதிகமாக இருந்ததால அந்த ஏழையை மறந்துட்டாராம். காலையில தான் அந்த செல்வந்தருக்கு அந்த ஏழையோட ஞாபகம் வந்துச்சாம். உடனே வீட்டில இருந்து ஓடி வந்து அந்த முதியவரை பார்த்தாராம். ஆனால் அந்த முதியவர் குளிரால இறந்து போயிட்டாராம். அந்த முதியவர் கையில் ஏதோ எழுதப்பட்டிருந்துச்சாம். அது என்னன்னா, என்கிட்ட சூடான உடைகள் இல்லாதப்ப கூட என்னால் குளிரை தாங்க முடிஞ்சுது, ஆனால் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கும்போது நான் உங்கள் வாக்குறுதிக்கு அடிமை ஆயிட்டேன், அதனால குளிரை எதிர்க்கிற திறனை இழந்துட்டேன் அப்படின்னு எழுதிருந்துச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நீங்களும் மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிங்க. அது ஒருத்தரோட மரணத்துக்கு கூட காரணமாக அமையலாம். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.